கரூர் கம்பெனிக்காரரு, அந்த கரூர் கம்பெனி 10 ரூபாய்க்காரர் வந்து அவரை பத்தி பேசக்கூடாதுன்னு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஹைகோர்ட்ல போய் ஸ்டே வாங்கி வச்சிருக்கிறாரு. அந்த கரூர் 10 ரூபா கம்பெனிக்காரர். நம்ம இருந்தாலும் சட்டப்பூர்வமாக ஹைகோர்ட்டை மதிக்கணும்ல, உயர்நீதிமன்றத்தை மதிக்கணும். பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பேரை சொல்ல வேணாம், கரூர் 10 ரூபாய்க்காரன்னு சொல்லிடுவோம். எப்படி?
2 நாளைக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் மீன்ஸ் தமிழ்நாட்டில் சென்னையில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. எதற்காக? எஸ்ஐஆரை எதிர்த்து, அதில் நடக்கிற முறைகேடை எதிர்த்து பார்த்திங்கன்னா கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தணும். ஸோ அதை நடத்தினது எல்லாருமே பார்த்துருப்பீங்க. மாசாக இருந்தது. சென்னையிலலாம் நம்ம நினச்சி பார்க்காத அளவுக்கு கூட்டங்கள் வந்தது. நம்ம தோழர்கள் பேசின விஷயங்களாக இருக்கட்டும், பல மாவட்டத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக வெற்றிகரமாக முடிஞ்சதுன்னு சொல்லலாம். ஆனால் அதுக்கு ஒரு நாள் முன்னாடி நடந்த விஷயம் தெரியுமா? அதாவது கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், காவல்துறை நமக்கு எவ்வளோ விஷயங்களை பார்த்தீங்கன்னா இடையூறு வச்சாங்கன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போது நான் நினச்சேன், ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் நினச்சேன் இனிமேல் காவல்துறை நம்ம சீண்ட மாட்டாங்க, ஆனால் இவ்வளோ பெரிய இஷ்யூ நடந்தது, நம்ம சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டோம், இனிமேல் நம்மக்கிட்ட அவங்க வம்பு பண்ண வாய்ப்புகள் இல்லைன்னு தான் நினச்சேன். ஆனால் என்ன நடந்தது தெரியுமா? நான் பெருசாக எந்த மீடியாலையும் இது கவரேஜ் பண்ணவே இல்லை. முன்னாடி நாள் நடந்த விஷயம் எங்களை மாதிரி நிர்வாகிகளுக்கு மட்டும்தான் தெரியும். பெருசாக பப்ளிக் கிட்ட போயிச்சுன்னா ஒரு சில மீடியாவில் பேசினாங்க, சில மீடியாவில் அதை பற்றி நியூஸே காணும். ஸோ அதை நாம் எடுத்து சொல்லுவோம். அதே மாதிரி எஸ்ஐஆர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பற்றி நீங்கள் நம்ம பேச போகிறோம். ஸோ அதை பற்றி ஃபார்மை பற்றியெல்லாம் பேசினா உடனே அந்த வீடியோலாம் டெலிட் பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஏன் எதனாலும் தெரில. நம்ம நண்பர் கூட அதை பற்றி வீடியோ போட்டிருந்தாரு, ஒரு அவேர்னஸ் வீடியோவாக. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அவர் போட்டு வித்தின் ஒரு 1 ஹவரில் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை தூக்கிட்டு இருக்காங்க யூடியூப்லேருந்து. என்ன இஷ்யூன்றது நமக்கு தெரியல. அதனால் அந்த பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசாமல் நமக்கு நடக்கிற ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸை இங்கே ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நம்ம போராட்டம் முடிஞ்ச அப்புறம் நம்ம தமிழக வெற்றி கழகம் தோழர்கள் பண்ண விஷயத்தை பற்றி இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். சென்னையில் சிவானந்தா சாலையில் தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட கண்டன ஆர்ப்பாட்டத்தை பிளான் பண்ணியிருந்தோம். அதாவது சண்டேன்ற மாதிரி எல்லாம் பிளான் பண்ணி பர்மிஷன் கேட்டு கமிஷனர் ஆஃபீஸில் போய் நம்ம சென்னையை சேர்ந்த மாவட்ட செயலாளர், அதாவது சென்னை, மத்திய சென்னை, அண்ணா நகர் சைடு, அதே மாதிரி தெற்கு, மேற்கு, வடக்கு, இந்த மாதிரி சென்னைக்குள்ளே இருக்கிற மாவட்ட செயலாளர்லாம் ஒருங்கிணைந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பிளான் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி தான் ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடந்திருக்கு. லோக்கலில் இருக்கிற மாவட்ட செயலாளர்லாம் சேர்ந்து ஒவ்வொரு இடத்துல ஸ்பாட்டை ஃபிக்ஸ் பண்ணி கிட்டத்தட்ட 38 இடத்துல பார்த்தீங்கன்னா 38க்கும் மேலே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. ஸோ சென்னையில் தான் இதை பிளான் பண்ணி நடத்தியிருந்தாங்க. சென்னையில் பீச் பக்கத்தில் இதுக்கு முன்னாடி விஜய் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த அஜித்குமார் விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தார். ஸோ அந்த போராட்டத்தில் நிறைய பேர் வந்து கலந்துருந்தாங்க. விஜய் நான் வந்திருந்தார், க்ரௌடு வந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ இங்கே மாவட்ட செயலாளர்கள்லாம் சேர்ந்து நம்ம கழக பொதுச் செயலர் ஆனந்த் சார் வராரு, அதே மாதிரி தேர்தல் பிரிவில் இருக்கிற பொதுச் செயலாளரான ஆதவ் அர்ஜுனா வராருன்ற நியூஸ்லாம் வந்தது. ஸோ கூட்டம் வராது தப்பு கணக்கு போட்டாங்க. இந்த தமிழக அரசு சைட்லேருந்து என்ன நினச்சாங்கன்னா, ஸோ விஜய் அவர்கள் தான் வரல, க்ரௌடெல்லாம் இருக்காதுன்னு ஒரு தப்பு கணக்கு போட்டாங்க. ஸோ நைட்டோட நைட்டாக பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் இந்த ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய லெவலில் ட்ரெண்ட் ஆகுது. அதாவது ஹேஷ்டேக் my vote my life சொன்ன ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகுது. விஜய் அண்ணா போட்ட வீடியோ நைட் அவங்க எதிர்பார்க்காத விஷயம். அதுக்கு போராட்டத்துக்கு முன்னாடி நாள் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணா ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. தெளிவாக எஸ்ஐஆர்னா என்ன, அதோட அவேர்னஸ் என்ன, நம்ம ஜென்சி கிட்ஸுக்கு எப்படி அதை கொண்டு போய் சேர்க்கணுமோ கிட்டத்தட்ட பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ ரீச் ஆயிடுச்சு. அந்த வீடியோ வந்ததுக்கு அப்புறம் அந்த சர்வர் பாருங்க, அந்த எலெக்ஷனோட சர்வர் போர்ட்டல் பார்த்தீங்கன்னா ஹேங் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். நம்ம எவ்வளோ தான் சர்ச் பண்ணாலும் அந்த சர்வருக்குள்ளே போக மாட்டேங்குது. காரணம் கிராஷ் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு யங்ஸ்டர்ஸு புது ஓட்டர்ஸும் உள்ளே அதுக்குள்ளே போய் அதை ஃபில்லப் பண்ண பார்த்துருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு விஜயண்ணனுக்கு மாஸ் இருக்குன்னு இந்த விஷயத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த போராட்டத்துக்கான வேலைகள்லாம் போகுது. முன்னாடி நாள் பார்த்தீங்கன்னா நம்ம மாவட்ட செயலாளர்கள்லாம் அங்கே போய் அந்த வேலைகள், அந்த பேனர் வைக்கிறது, ஸ்டேஜ் ஒர்க் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பர்மிஷன் வாங்கி முடிச்சுட்டு தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. சடனாக பார்த்தீங்கன்னா நைட்டு ஆன்லைனில் ஈசிஆர் சரவணனோட ப்ரொஃபைல்லேருந்து ஒரு லைவ் வருது. அந்த லைவ்ல பார்க்கும்போது ஷாக்காக இருந்தது. கிட்டத்தட்ட விடிகாலில் ஒரு 1 மணிக்கு மேலே இருக்கு, 2 மணி 3 மணி டைம்லாம் பார்த்தீங்கன்னா லைவாக வந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 5:30 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த போராட்டம் நடக்கிறதுக்கு விடிகாலில் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம மாவட்ட செயலாளர்கள் அங்கே நின்று போராடி இருக்காங்க. காரணம் என்ன தெரியுமா? ஸ்டேஜ், அதாவது 2 நாளைக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அங்கே வேற கட்சிக்காரங்க ஃபங்க்ஷன்லாம் நடத்தியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நிறைய பார்ட்டிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே ஃபங்க்ஷன்லாம் பண்ணியிருக்காங்க, நிறைய ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் பண்ணியிருக்காங்க. யாருக்குமே கொடுக்காத குடைச்சல். பர்மிஷன் வாங்கினதுக்கு அப்புறமும் பாருங்க, அதாவது நான் முன்னாடியே சொன்ன உங்களுக்கு புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். கரூருக்கு அப்புறம் நான் நினைச்சேன் இனிமே காவல்துறை சைட்லேருந்து நமக்கு குடைச்சல் வராது, ஏன்னா ஆல்ரெடி அவங்க இதை ஃபேஸ் பண்ணிட்டாங்கல்ல, ஸோ நம்மளை பெருசாக டச் பண்ண மாட்டாங்கன்னு தான் நான் நினச்சேன். ஆனால் அவங்க திரும்பவும் நம்ம சைடு வந்திருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நைட்டு நம்ம ஸ்டேஜெல்லாம் போட்டு முடிச்சிட்டோம், கிட்டத்தட்ட 4 அடியில் இருக்குது ஸ்டேஜ். அப்போ தான் 4 அடி தான் எல்லா கட்சிக்காரங்களும் போடுவாங்க. 3 அடி 2 அடியிலலாம் ஸ்டேஜ் போடவே முடியாது. 4 அடி மீன்ஸ் ஹைட்டு சொல்கிறேன், 4 அடியில் போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் போட்டு முடிஞ்சோன்னா நம்ம மக்கள் வந்து பார்க்கறதுக்கும் மீடியா கவரேஜுக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும். சடனாக அங்கேருந்து ஒரு காவல்துறை ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, நீங்கள் எப்படி 4 அடியில் ஸ்டேஜ் போடுவீங்க, 3 அடியில் தான் போடணும், நீங்கள் 4 அடியில் போட்டால் காவல்துறை உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காது. ஸோ அப்போ நம்ம மாவட்ட செயலாளர்கள்லாம் அங்கே வாக்குவாதம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது எப்படி சார் நீங்கள் பர்மிஷன் கொடுத்துட்டீங்க, இதுக்கு முன்னாடி போட்ட அந்த ஸ்டேஜ் போட்டவரே வந்து சொல்கிறாரு, சார் 4 அடி தான் சார் ஸ்டேஜ், 3 அடியெல்லாம் எங்கேயும் போட மாட்டாங்க, 3 அடி போடுறது போல நம்ம தரையிலே நின்று பேசிட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா நாங்கள் பர்மிஷன் கொடுக்க மாட்டோம். பெரிய பெரிய ஏசி யார் யாரோ வந்து நிற்கிறாங்க. அவங்க வந்து நைட்டு விடிகால 5 மணி வரைக்கும் அதை மாற்றுங்க மாற்றுங்க மாற்றுங்க, இல்லைன்னா நீங்கள் பண்ணால் அனுமதி கிடையாதுன்றாங்க. ஸோ அவங்க அவ்வளோ போராடி இருக்காங்க. அது இமேஜின் பண்ணாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே போராட்டம் நடந்திருக்குன்னு சொல்லலாம். நைட் அவ்வளோ வாக்குவாதம் நடந்திருக்கு. எல்லா மாவட்ட செயலரும் அங்கே களத்தில் நின்று இருக்காங்க. ஸோ யோசிச்சு பாருங்க, இந்த எஸ்ஐஆர் எதிர்த்து, அதாவது தமிழக அரசு எஸ்ஐஆர் எதிர்க்கிறேன்னு சொல்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க தீர்மானம் எதுலேயும் அதை பற்றி பேசவே இல்லை. ஆனால் நாங்கள் எதிர்க்கிறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்க, மக்கள் இந்த வீடியோ பார்க்குற மக்கள் எல்லாரும் யோசிச்சு பாருங்க, நீங்கள் இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ண போகும்போது பிஎல்ஓ ஆஃபீஸர் கூட யார் உட்காந்துருக்கா?
பிஜேபி ஆளா உட்காந்துருக்காங்க, ஏடிஎம்கே ஆளா உட்காந்துருக்காங்க. யார் உட்காந்துருக்கா? திமுகவோட ஆளுங்க உட்காந்துருக்காங்க, நிர்வாகிங்க. இந்த ஃபார்மை நீங்கள் வாங்கி ஃபில்லப் பண்ணி எடுத்துகிட்டு போய் கொடுக்கணுன்னா அங்கே திமுகவில் இருக்கிற லோக்கலில் இருக்கிற அந்த மெம்பர் கையில் தான் நம்ம கொடுக்க முடியும். அவங்க தான் பிஎல்ஓவும் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ பூத் லெவல் ஆஃபீஸரோட வேலை எல்லாமே திமுக தான் பண்ணுறாங்க. எதிர்க்கிறவன் ஏங்க அவங்க கூட சப்போர்ட் பண்ணோம், எங்களுக்கு இதில் உடன்பாடு இல்லைன்னு சொல்லலாம்ல, அவங்க இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு. ஸோ இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இதுக்கு மேலே ஃபோன் நம்பர் கொடுக்குறாங்க. அதாவது பிஎல்ஓ அவங்களோட ஃபோன் நம்பர் நம்ம இந்த ஃபார்முக்கு மேலே பார்த்தீங்கன்னா இருக்கும். நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கூட காட்டுறேன். Name and contact of BLO. So இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு எங்கள் ஏரியாவுக்கு கொடுத்தவங்க பேர் பார்த்தீங்கன்னா அனிதா, அவங்களோட ஃபோன் நம்பரும் இருக்குது, அதை நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன். இந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி முடிச்சுட்டு, ஸோ மழையெல்லாம் பெஞ்சிட்ருக்கு, ஸோ அவங்க எங்கே இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. ஸோ வீடு வீடாக வருவாங்கன்னு கேள்விப்பட்டேன், ஆனால் எங்கேயும் எனக்கு வந்து தெரியல. 3 வாட்டி வருவாங்கன்னு சொல்கிறாங்க. எத்தனை பேர் வீட்டுக்கு போகிறாங்க, எத்தனை வாட்டி போகிறாங்கன்றலாம் நமக்கு தெரியாது. சரி, நம்மளே போய் அங்கே போய் வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்துட்டு இதை ஃபில்லப் பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லி எல்லாம் ஃபில்லப் பண்ணி ஃபோட்டோ எல்லாம் ஒட்டி வச்சுருக்கேன். ஸோ இதை கொடுக்கறதுக்கு நான் இந்த நம்பருக்கு கால் பண்ணுறேன், அனிதான்றவங்களுக்கு கால் பண்ணுறேன். அவர் ஃபோன் பண்ணி ஹலோ மேடம், பிஎல்ஓவா அனிதாவான்னு கேட்கும்போது அவங்க சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? சார், நான் வேலையை விட்டு நின்று 6 மாதத்துக்கு மேலே ஆகுது, எனக்கு ஏன் கால் பண்ணுறீங்க? அங்கே வேறு எதனா ஸ்கூலு, ஏதோ ஒரு ஸ்கூல் பேர், பாலகுரு ஏதோ ஸ்கூல் பேர் சொல்கிறாங்க, அங்கே போய் பாருங்கள், யாருன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்றாங்க. சரி ஓகேன்னு சொல்லி வச்சிட்டேன். என் பக்கத்து வீட்டில் இருக்கிறவர்கிட்ட சொன்னேன் இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு உடனே அவரும் நம்ம பாகத்தில் தான் இருக்கார். அவர் உடனே அவரோட ஃபார்மும் ரெடி ஆகிடுச்சு. அவர் உடனே ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க. அவர் ஃபோன் பண்ணும்போதும் இதே தான் சொல்கிறாங்க. ஸோ அப்படி 6 மாதத்துக்கு முன்னாடி வேலையை விட்டு நின்று அவங்களோட பேரும் ஃபோன் நம்பரும் எப்படி பிஎல்ஏவோட இந்த கவர்மெண்ட்டில் கொடுக்குற இந்த ஃபார்மோட மேலே இந்த பேரும் ஃபோன் நம்பரும் எப்படி வரும்? ஸோ அந்த வாய்ஸ் ரெக்கார்ட் போடுற அந்த பிஎல்ஓ ஆஃபீஸர்னு இந்த நம்பர் கொடுத்துருக்காங்கல்ல, இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணவரோட ஒரு வாய்ஸ் ரெக்கார்ட் போடுறேன், கேளுங்க.
ஹலோ,
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம் அனிதா மேடங்களா? பிஎல்ஓவா?
ஆமாம், பிஎல்ஓ இல்லை சார், நான் வேலையிலேருந்து நின்றுட்டேன் சார்.
இல்லை மேடம், ஃபார்ம் கொடுக்க வந்தேன்.
ம்.
சரி, அது உங்கள் ஃபார்ம் மேலே உங்கள் நம்பர் தான் இருந்தது.
இல்லை சார், நான் நின்றுட்டேன் சார்.
அப்படிங்களா மேடம்? எவ்வளோ நாள் ஆச்சு மேடம்?
ஆ, 6 மாதம் ஆச்சு சார் நான் நின்று.
அப்போ உங்கள் நம்பரை கொடுத்துருக்காங்க அதில்.
தெரியல சார், நான் ஃபர்ஸ்ட் இருக்கோம் அதை மாற்றாமே அவங்க விட்டு வச்சிருக்காங்க சார்.
ஓ அப்படிங்களா?
ம்.
இல்லை, நான் இப்போ எல்லாத்தையும் உங்கள் நம்பர் தான் கொடுத்துருக்கேன்.
ம்.
ஆ, அதுதான் கேட்குது.
இல்லை சார், நான் நின்றுட்டேன். நீங்கள் பாலகுரு ஸ்கூலில் போய் கேளுங்க சார்.
பாலகுரு ஸ்கூலில் போய் கேட்கவா மேடம்?
ஆமாங்க sir.
Okay madam, thank you.
Thank you sir.
Thank you.
கேட்டிங்களா? ஸோ இதுதான் முறைகேடுகள். இதில் தான் நாங்கள் சொல்கிறோம் நிறைய தப்புகள் நடக்குதுன்ட்டு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ஒருத்தரோட ஒஃபிஷியலாக ஒருத்தரை நிர்வாகத்திலேருந்து ஒருத்தரை போட்டிருக்காங்க. அவங்க 6 மாதத்துக்கு முன்னாடி வேலையை விட்டு நின்ட்டேன்னா நாங்கள் இந்த ஃபார்மை வேறு யார்கிட்ட கொடுக்கணும்?
போய் திமுகவில் இருக்கிற நிர்வாகிங்க கிட்ட கொடுக்கணுமா? யார்கிட்ட கொடுக்கணும்? பார்க்குற மக்கள் நீங்கள் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி பேசியிருந்த டாபிக் வருவோம். அதே மாதிரி பர்மிஷன் கொடுக்கல நான் முன்னாடி சொல்லியிருந்தேன்ல, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பாட்டுக்கு போகிறோம். விஜயண்ணா அன்னைக்கு போராட்டம் நடத்தும்போது இது நடந்தது. ஸ்பாட்டுக்கு போகும்போது எல்லா வண்டியும் பிளாக்கு, டூ வீலர்லாம் விடுங்க, 4-5 கிலோமீட்டர் தள்ளி பீச்சாண்டை விட்டுட்டு வாங்க, நடந்து வாங்கன்றாங்க. ஸோ அவங்க பிளான் பண்ணது விஜய் அவர்கள் வரல, கூட்டம் வராதுன்ட்டு. கூட்டம் கூட்டமாக நம்ம மக்கள் வரதை பார்த்த உடனே ஷாக் ஆயிட்டாங்க. ஸோ அதை தடுக்கிறதுக்கு இந்த நாலடி சேரை கம்மி பண்ணி 3 அடி பண்ணுங்க, 3 அடி பண்ணலன்னா நான் பர்மிஷன் கொடுக்க மாட்டேன், இந்த மாதிரி ஏகப்பட்ட டைட் பண்ணியிருக்காங்க. ஸோ நேற்று வந்த அறிவிப்பு என்ன தெரியுமா? நேற்று ஒரு நியூஸில் ஒரு நியூஸ் வருது, இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினா 2 பேர் மேலே கேஸ் போட்டிருக்காங்க. ஒன்று தென்சென்னை மாவட்டத்தை சேர்ந்த அப்புன் அவர் மேலேயும், இன்னொன்று சேப்பாக்கம் தொகுதி சென்னையை சேர்ந்த திலீப் குமார் அவர் மேலேயும் பார்த்தீங்கன்னா வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. காரணம் என்னன்னு தெரியுமா? நீங்கள் அவங்க காவல்துறை கொடுத்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணல, அதில் நீங்கள் முறைகேடு பண்ணிட்டீங்க, அதனால உங்கள் மேலே வழக்கு பதிவு. ஸோ ஒரு ஆர்ப்பாட்டம் மக்களுக்காக நம்ம ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம், அதுக்கு காவல்துறை நம்ம மேலே இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. திமுகவும் எஸ்ஐஆர் எதிர்க்குதுல்ல, ஸோ அப்போ அவங்க என்ன பண்ணியிருக்கணும்? இவங்க எஸ்ஐஆரை தான் எதிர்க்கிறாங்க, நம்ம சொல்கிறதானே அவங்களும் சொல்கிறாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு முறையான பர்மிஷன் கொடுக்கணும். ஸ்டேஜ் போடுறதுலேருந்து நம்ம தொண்டர்கள் வர்ற வரைக்கும் இவ்வளோ குடைச்சல் கொடுக்கறதுக்கு நாங்கள் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டோம்?
ஹலோ, அது பர்மிஷன் இல்லை சொல்லிட்டு போங்க. பர்மிஷன் ஒன்று கொடுத்துட்டு இதையும் பண்ணக்கூடாது அதையும் பண்ணக்கூடாது. அதுவும் 3 இடம் கேட்டோம், 3 இடத்துல 2 இடம் தான் கொடுத்தீங்க. சரி, ஒரு இடம் தான் கொடுத்தீங்க, மீதி 2 இடம் இல்லவே இல்லைன்ட்டீங்க.
சார் இல்லைன்னா ரைட்டிங்ல எங்களுக்கு இது பண்ணி கொடுத்துருங்க சார். நீங்கள் எங்க இதெல்லாம் பண்ணக்கூடாது, எழுதி கொடுத்துருங்க, நாங்கள் கிளம்புறோம்.
நாங்கள் எடுத்துட்டு போயிடுவோம், எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிடுவோம்.
அவ்வளோதான். நீங்கள் எழுதி கொடுத்துருங்க, நாங்கள் கிளம்புறோம் சார். பெஸ்ட் அவ்வளோதான்,
அந்தந்த ஏரியால அங்கங்க போராட்டம் பண்ணிக்கலாம், அங்கங்க அங்கங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கலாம், விடுங்க, அவ்வளவுதான்.
அவ்வளோதான். இல்லை, நீங்கள் எழுதி கொடுத்துருங்க சார். இதை விட்டா நீங்கள் எழுதி கொடுத்துருங்க, நாங்கள் கிளம்புறோம் சார். நான் போய் நீங்கள் எழுதி கொடுத்துருங்க சார்.
அந்தந்த மாவட்டத்தில் ஆர்ப்பாட்டம் அங்க பண்ணிக்கலாம், விடுங்க. இதை கேன்சல் பண்ணுங்க சார், விடுங்க சார்.
முடிஞ்சிச்சு. எதுக்கு உங்ககிட்ட பாவம், நீங்கள் உங்கள் வேலைக்கு எதுக்கு கஷ்டப்பட்டு
எதுக்கு போய்கிட்டு டென்ஷன் ஆகி விடுங்க.
நீங்க எழுதி கொடுங்க,
நீங்க
நீங்க எழுதி கொடுங்க சார், நாங்க எடுக்கிறோம்.
சார். நீங்க எழுதி கொடுங்க, உடனே சார்.
ஆர்டரே கொடுத்தாச்சு, படிச்சு பாருங்க.
நீங்க எழுதி கொடுங்க சார்.
நீங்க எழுதி கொடுங்க சார். இப்போ சொன்னீங்களா நீங்க எழுதி தரேன்ட்டு சார்.
உங்களுக்கு கொடுத்தாச்சுங்க,
நீங்க இப்போ எழுதி தரேன்னு சொல்லிட்டீங்களா சார்?
சார் நிகழ்ச்சிக்கு வந்து எங்களுக்கு கொடுத்துட்டாங்க.
ஐஏஎஸ்ல இருந்தே கொடுத்தாச்சு. அதுக்கு
சார் கொடுத்தீங்க,
எங்களுக்கு இந்த இடம் அனுமதி கொடுத்துருக்காங்க.
நான் எனக்கு என்ன அதிகாரம் இருக்கு?
நீங்க தான் சார் சொன்னீங்க எழுதி தரேன்ட்டு.
சார் எங்களுக்கு இவ்வளவு டார்ச்சர் தாரீங்க, எங்களுக்கு மாட்டோம்,
இப்போ
எனக்கு என்ன அதிகாரம் இருக்கு?
ஒன்னும் புரியலையே
ஐஏஎஸ்ல இருந்து சொல்லியாச்சு.
சார் ஐஏஎஸ் தான் எங்களுக்கு சொல்லியிருக்காங்க.
அந்த லிஸ்டா படிங்க,
இல்ல ஐஏஎஸ் தான் சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு என்ன அதிகம் சார்?
லிஸ்டா படிங்க, அந்த ஆர்டரை படிங்கப்பா.
நீங்க தானே சார் எடுக்க சொல்றீங்க சார். நீங்க தானே சார் எடுக்க சொல்றீங்க, நாங்க எடுக்கல சொல்லியே.
அந்த ஆர்டரை படிங்க, அந்த ஆர்டர்ல என்ன போடுதோ அதை படிங்க.
கொஞ்சம் ரிக்வஸ்டா கேக்குறேன் உங்ககிட்ட சார். நாங்க ஒரே நிமிஷம் கேளுங்க சார்.
அதுல என்ன இருக்குதோ அதை மட்டும் செய்யுங்க.
சார் நீங்க ஒரே நிமிஷம் ரிக்வஸ்டா கேக்குறோம் நாங்க உங்ககிட்ட ஒரு தெளிவா சொல்றோம் கேளுங்களா.
எப்ப ரிக்வஸ்ட் எனக்கு அதிகாரம் இல்லைன்ற அப்புறம்
என்ன டைம் போடல? இல்ல டைம்ல போடல,
என்ன படிக்குதோ அதை படிங்கப்பா. ஃபர்ஸ்ட் அதை படிங்க. என்ன டைம் எது?
ப்ரோக்ராம் தான் முடிக்கிற டைம் போட்டிருக்கு.
நான் 7வது பாயிண்ட் படிச்சு காட்டுங்க, படிச்சு காட்டுங்க.
என்ன சொல்லுங்க, என்ன போட்டிருக்கு சொல்லுங்க சார். சொல்லுங்க, பரவாயில்ல, இதுல என்ன இருக்கு சொல்லுங்க.
உங்களுக்கு கொடுத்து அந்த அதையும் அனுமதி எடுத்து படிச்சு பாருங்க.
அனுமதி இங்க தான் கொடுத்தாங்க.
அதான் என்னென்ன பாயிண்ட் இருக்குது அதை படிங்கப்பா.
எதை விட்டுட்டு இதை அதை போட்டுருக்காங்களா இங்க?
சார். இதை பண்ண எப்படி சார் பேனர் நிற்கும்? பேனர் எப்படி சார் நிற்கும்? பாதி நிற்குமா பேனர்?
இந்த இடத்துல அனுமதி கொடுத்துக்குறாங்க, ஆனால் இந்த இடத்துல கொஞ்சம் தான் பண்ணணுமா?
காவல்துறை அதிகாரிகள் குறிப்பிடும் இடத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும். நீங்க சொல்ற இடத்துல தான் நடத்துறோம். இந்த இடத்துல ஸ்டேஜ் போட கூடாதுன்னு என்ன போட்டுருக்காங்களா சார்?
படிங்க, அடுத்தது படிங்கப்பா.
பாருங்க, நீங்களே பாருங்க, என்ன போட்டுருக்காங்க பாருங்க, பாருங்க, நீங்க பாருங்க, சொல்லுங்க.
படி படி, அடுத்தது படி.
ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்பவர்கள் சாலை முழுவதும் ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது. நாங்க எங்க சாலை முள்ள அவங்க ஒரே வார்த்தை சார், இது சாலை முள்ள இந்த ஆர்ப்பாட்ட பிளேஸ்
அப்ப இது என்ன அப்புறம் என்னங்க அது?
அனுமதி கொடுத்தீங்க, ஏன் அனுமதி கொடுத்தீங்க?
சார், இது ஆர்ப்பாட்ட பிளேஸ் சார், இது சார், இது ஆர்ப்பாட்ட பிளேஸ் தானே சார் இது.
அந்த பக்கம் மறைக்கலையா சார்?
சார் முந்தா நேத்து ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, இது வரையும் பண்றீங்க. நாங்க இன்னைக்கு இவ்வளவு நேரம் கழிச்சு போடுறோம், போட கூடாது என்ன சார்?
சாலை முடக்கக்கூடாது.
எத்தனை மணிக்கு
எத்தனை மணிக்கு சார்?
பாருங்க எவ்வளோ கேப் விட்டுருவோம்.
முந்தா நேத்து நான் காலையில வருங்கல்ல 4:30 மணிக்கு பாக்குறேன் வீடியோ. 4 மணிக்கு வீடியோ காட்டுறேன் சார்.
காட்டுங்க போ.
அந்த வீடியோ தினேஷ் அனுப்ப சொல்றேன், இப்ப காட்டுறேன்.
4:30 மணி டைம் இருக்கு அதுல.
அதெல்லாம் வீடியோ 4:30 மணிக்கு நான் பெருக்கிறாங்க சார். 4:30 மணிக்கு போன் எடுத்து சார், நீங்க ஒண்ணு அந்த சைடு வர மாட்டீங்க, இந்த சைடு வர மாட்டீங்க.
பாயிண்ட் படிங்க,
என்ன சார் இது சார்?
பாயிண்ட படிங்க. நீங்க
பாயிண்ட் என்ன?
ஸோ எனக்கு சுத்தமாக தெரியல. அதே மாதிரி நான் போராட்டத்துக்கு போகும்போதே ஒரு விஷயத்த நல்லா நோட் பண்ணேன். என்னோட இன்ஸ்டாகிராம்லேயும் என்னோட சோஷியல் மீடியா எக்ஸ்தலத்துலலாம் இந்த பதிவு நான் போட்டிருந்தேன். நான் அந்த நடந்து போகிற வண்டியை விட்டுட்டு நாங்கள் ரொம்ப தூரம் நடந்து போகும்போது அந்த ஸ்டேஜ் கிட்ட சென்டர் மீடியேட்டரில் அந்த கம்பி வச்சுருப்பாங்க. நீங்கள் எல்லாருமே கவனிச்சிருப்பீங்க. நேற்று 2-3 நியூஸ் சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் ஒன்று பரப்புனாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கம்பியெல்லாம் வளைஞ்சு கிடக்குது. அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்கள் வந்து போன அப்புறம் அந்த ஏரியாவை பாருங்க, இது ஒரு நரேட்டிவாகவே வச்சுருக்காங்க. என்ன மீட்டிங் நடந்தாலும் அங்கே ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா இது தமிழக வெற்றி கழகம் தான் பண்ணாங்க. ஸோ இப்போ நான் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். நான் நடந்து போகும்போதே அந்த சென்டர் மீடியேட்டர்லாம் இருக்குது பாருங்கள், அந்த கம்பிகள் எல்லாம் ஸ்க்ரூவை அவுத்து விட்டுட்டு சாட்சி வச்சுருக்காங்க. மீடியேட்டர் மேலே சாட்சி கட்டி வச்சுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம தமிழக வெற்றி கழகம் நிர்வாகிகள் வந்தால் அந்த மீட்டிங் அப்போ கூட்டம் கூடும், நிறைய பேர் நிற்பாங்க, அந்த கம்பி மேலே சாய்வாங்க, அது மேலே கால் வைப்பாங்க, கால் வச்சா அது உடனே சாஞ்சிரும். அதாவது ஸ்ட்ராங்காக இருக்கிற கம்பினா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. நம்ம எவ்வளோ கை வச்சு புஷ் பண்ணாலும் நம்ம அதை வன்முறை டைப்பில் அதை பிடிச்சி அமுக்குனாலும் இழுத்தாலும் தான் அது சாயுமே தவிர சாதாரண ஒருத்தர் வந்து அது மேலே பிடிச்சி நின்னாலும் சாய வாய்ப்பே கிடையாது. அது நான் போகும்போதே பார்த்தேன், போகும்போதே என் கண்ணெதிரில் பார்த்தேன், அது சாஞ்சிருந்தது. நான் அதை அப்போவே லைவ்ல காட்டணும்னு நினச்சேன் உங்களுக்கு. நான் நேற்று ஃபுல்லாக லைவ் போட்டிருந்தேன், அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் ஃபுல்லாக லைவ் கவரேஜ் பண்ணேன். ஸோ கிளாரிட்டி இல்லை, ஒரே மாதிரி ஒரே ஆங்கிளில் வச்சிருந்தனால நம்மளால் அதை கவரேஜ் பண்ண முடியல. நம்ம தோழர்கள் அதை வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற கம்பிகள் மேலே நம்ம தோழர்கள் நின்ன உடனே அதை வீடியோ எடுத்து போட்டுட்டு சேதமடைந்தது, இந்த சாலை சேதமடைந்ததுன்னு போடுறாங்க. ஸோ ஏன் இந்த மாதிரி ஒரு காண்டுன்னு எனக்கு சுத்தமாக புரியல. தமிழக வெற்றி கழகம் வந்தனால அந்த இடம் சேதமடைந்தது இதுதானான்னு சொல்கிறாங்க. இப்போ இன்னொரு சைடு சொல்கிறேன், இது எந்த மீடியாலும் கவரேஜ் பண்ணவே இல்லை. நம்ம Roadside Ambanis சேனலில் தான் நம்ம இதை எடுத்து சொல்ல போகிறோம். அதாவது அந்த ஆர்ப்பாட்டம் நடந்து முடிந்த உடனே தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் நம்ம தோழர்கள் அந்த இடத்துல இறங்கி ரோடை க்ளீன் பண்ணியிருக்காங்க. வேற எந்த கட்சிக்காரங்க இதை பண்ணியிருக்காங்க காட்ட முடியுமா? மாநாட்டிலலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மாநாட்டிலையும் இந்த பெரிய பெரிய பொதுக்கூட்டத்துலலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்கவுங்க நிர்வாகிங்க பண்ணுவாங்க. ஆனால் அது நம்ம கடமை தான். ஆனால் இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணி முடிஞ்சோடனே ஏதாவது ஒரு இடத்துல காட்டுங்க. எத்தனை கண்டன ஆர்ப்பாட்டம், எத்தனை போராட்டங்கள் நடக்குது, எல்லா இடத்துலையும் அந்த போராட்டம் முடிஞ்சோன்னே எவ்வளோ வேஸ்ட் கிடக்கும் தெரியுமா? எவ்வளோ வாட்டர் பாட்டில், எவ்வளோ விஷயங்கள், பேப்பர் அது இதுன்னு கிடக்கும் தெரியுமா? ஆனால் நம்ம தமிழக வெற்றி கழக தோழர்கள் அங்கே இறங்கி ஒரு வீடியோ ஷேர் பண்ணுற பாருங்க, இறங்கி அதெல்லாம் சுத்தம் செஞ்சு அந்த ரோடு எப்படி இருந்தோ அதே மாதிரி பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதுதாங்க தமிழக வெற்றி கழகம். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், எங்கள் சென்னையில் எங்கள் ஆர்ப்பாட்டத்தில் நடந்த ஒரு விஷயம். இந்த பேக் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். டிவிகே தமிழக வெற்றி கழகம் சார்பாக இந்த பேகு அங்கே இருக்கிற எல்லாருக்குமே கொடுத்துருந்தாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா நந்தான்றவர் எக்மோரோட மேற்கு பகுதி செயலாளராக இருக்கார். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இந்த கவர் அங்கே இருக்கிற தோழர்கள், அதாவது அந்த அங்கே வந்த கூட்டம் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த கவர் கொடுக்குறாரு. நமக்கும் இந்த கவர் கிடச்சிது. ஸோ என்னடா இருக்குன்னு சொல்லி உள்ளே திறந்து பார்த்தேன். ஸோ உங்களுக்கு காட்டணுன்னே இந்த கவரை நான் எடுத்துகிட்டு வந்தேன். உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரூட்டியோட ஒரு சின்னதாக ஒரு பேக்கெட் ஒன்று வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பிஸ்கெட் பேக்கெட் ஒன்று உள்ள கவருக்குள்ளே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வாட்டர் பாட்டில். அதாவது இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் இனிமே நம்ம சைட்லேருந்து, தமிழக வெற்றி கழகம் சைட்லேருந்து எந்த தவறும் நடக்கக்கூடாது, மக்கள் அவதிப்படக்கூடாது, லேடிஸ் வருவாங்க, நிறைய பேர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து கலந்துப்பாங்கன்னு தெரிஞ்சு நம்ம தோழர்கள் அரேஞ்ச் பண்ண விஷயம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொளத்தூர் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம தோழர்கள் அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர் வண்டியில் எடுத்துகிட்டு வந்து அங்கே இருக்கிற எல்லாருக்குமே சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தார், அன்னதானம் உணவு எல்லாம் வழங்கிட்டு இருந்தார். ஸோ இதுதாங்க தமிழக வெற்றி கழகம். இதெல்லாம் நீங்கள் எந்த நியூஸ்லையும் காட்ட மாட்டீங்க, எதுலையும் பேச மாட்டீங்க. இந்த கம்பி வளைஞ்சது, ஸ்டேஜ் ஒரு அடி மேலே போட்டாங்க, கூட்டம் கூடிடுச்சு, மக்களுக்கு இடையூறு, இந்த மாதிரி அவதூறுகளை பரப்புறதுல நம்பர் 1 இடத்துல இருக்குது திமுகவை சேர்ந்த கொத்தடிமைகள்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வேலைகள் நடக்குது. அதனால தான் இதை உங்களுக்கு காட்டணும்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ இவ்வளோ விஷயங்கள் நடக்குது. ஸோ இந்த ஒரு மாதத்தில் எப்படிங்க இந்த 6.5 கோடி மக்களோட ஃபார்மை வந்து ஃபில்அப் பண்ணி கொடுக்க முடியும்? அந்த ஆர்ப்பாட்டத்தில் நம்ம தோழர்கள் ஸ்டேஜில் பேசின எல்லாருமே சொன்ன விஷயம் தான், எப்படி 6 மாதத்தில் பாசிபிள்? எங்கள் வீட்டில் என்னோடய ஃபார்மே ஃபில்லப் பண்ணி கொடுக்கறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆகுதுன்னு சொல்லலாம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவோட பேர் கேட்குறாங்க, அம்மாவோட பேர் கேட்க, அது கூட நம்ம ஃபில்லப் பண்ணிடலாம். ஸோ எங்கள் அப்பாவோட ஃபார்மில் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவோட அப்பா பேர் கேட்குறாங்க, அவங்களோட அப்பா பேர் கேட்குறாங்க, அது எப்போ ஓட்டு போட்டாங்க, அவங்களோட ஓட்டர் ஐடி, அவங்களாம் இறந்து போய் எவ்வளோ வருஷம் ஆகுது, நான் பார்த்ததே கிடையாது எங்கள் தாத்தாவெல்லாம். ஸோ அவ்வளோ வருஷம் ஆகுது. அப்போது அதை நான் எங்கேருந்து கண்டுபிடிக்கிறது, என்ன பண்ணுறது, எனக்கு ஒரு ஐடியாவும் தெரில. ஸோ என்ன மாதிரி எஜுகேட்டடான பர்சன் சென்னைக்குள்ளே இருக்கிற என்னாலே இதை வந்து ஃபில்லப் பண்ணுறதுக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னா, கிராமங்களில் இதை என்ன பண்ணுவாங்க, இதோட நிலைமை என்ன? ஊர் சைடில் இந்த குடிசையில் இருக்கவங்களும் சரி, கிராமம் சைடில் விவசாயம் பண்ணுறோம் அவங்களாம் இதை எப்படி ஃபில்லப் பண்ணி கொடுப்பாங்க? இதை ஃபில்லப் பண்ணி கொடுக்கலனா நம்மளால் ஓட்டு போட முடியாது. ஸோ இப்போது பீகார் எலெக்ஷனில் வந்து ரிசல்ட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட நான் கேள்விப்பட்ட வரைக்கும் லேக்ஸ் கணக்கில் பார்த்தீங்கன்னா ஓட்டை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ காரணம் என்னென்னா, அங்கே யார் ஆட்சியில் இருக்கா அவங்க எல்லாருக்குமே தெரியும், யார் கண்ட்ரோலில் நடந்தது தெரியும், ரிசல்ட்டை வச்சு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்க கூட இருக்கிற மறைமுக கூட்டணி இங்கே யார்? திமுக. அவங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிச்சு விஜய் அவர்களுக்கு கிட்டத்தட்ட புது யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா புது ஓட்டர்ஸ் அதிகமாக இருக்காங்க. ஸோ பக்காவான ஸ்கெட்சு போட்டுட்டாங்க. ஸோ இந்த ஃபார்மை வச்சு இப்போ எந்த கூட இதை நான் ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்றேன்னு வைங்க, இது ரிஜெக்ட் ஆக கூட அதிக வாய்ப்பு இருக்குது. காரணம் நம்மளாம் யாருன்றது எல்லாருக்குமே தெரியும். நான் தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகி, நான் என்ன பதவியில் இருக்கேன்றது லோக்கலில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த ஃபார்மை கரெக்டாக அந்த எலெக்ஷன் கமிஷன் அவங்களுக்கு இது போய் சேருமான்னு கூட எனக்கு தெரியல. ஸோ எலெக்ஷனுக்கு முன்னாடி நாள் வந்து உங்களால் ஓட்டு போட முடியலன்னு சொன்னால் என்ன பண்ண முடியும்? இவ்வளோ இடம் இவ்வளோ ஓட்டர்ஸை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்? ஸோ எனக்கு தெரியல. நம்ம கேட்குறது என்னன்னா, இறந்தவங்களை தான் நீங்கள் நீக்குங்க, ஷிஃப்டட் ஆனவங்களை தான் நீக்குங்க, ஆள் இல்லையா அதை நீக்குங்க, அதெல்லாம் அந்த வேலையை பண்ணுங்க. ஆல்ரெடி ஓட்டு போட்டுருந்த எங்களுக்கு எங்கே இந்த ஃபார்மு? ஸோ இதுதான் எங்கள் அண்ணன் வந்து எடுத்து வைக்கிற ஒரு விஷயம். ஸோ இதில் எவ்வளோ ட்விஸ்ட்டு நடக்க போகுது, இன்னும் எவ்வளோ விஷயங்கள் நடக்க போகுது. ஸோ நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறாங்க, ஏன்பா விஜய் ஒருத்தர் வந்தனால என்னென்னமோ பண்ணுறாங்களேப்பா, என்னப்பா பண்ணுறது அப்படின்ட்டு நான் நார்மலான ஒரு பொதுமக்கள்லேருந்து ஒருத்தர் டீ கடையில் என்கிட்ட சொல்கிறாரு. இது எல்லாம் பண்ணுறதுக்கு ஒரே காரணம் உங்கள் தலைவர் வந்ததுதான்ப்பா, இல்லைன்னா இதெல்லாம் நடந்திருக்காதுப்பா அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அழுத்தங்கள் ஒவ்வொன்றா எங்களுக்கு மேலே வீசப்படுறாங்க. ஸோ இப்போ எங்கள் அண்ணன் போட்ட வீடு எல்லாருமே ஏன் உங்கள் ஆர்ப்பாட்டத்துக்கு உங்கள் தலைவர் வரல தலைவர் வரலன்னு கேட்குறாங்க. ஸோ ஒரு நாள் முன்னாடியே அவர் போட்ட வீடியோவே பெரிய லெவலில் ரீச்சுங்க. அவர் எங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம்லாம் சொல்லிட்டாரு, அந்த அவேர்னஸை எங்களுக்கு கொடுத்துட்டாரு, இதை மக்கள்கிட்ட கொண்டு போயும் சேர்த்துட்டாரு. ஸோ இனிமேல் நாங்கள் இறங்கி போராட வேண்டியதான் எங்கள் வேலை. நிறைய பேர் அந்த சர்வரே கிராஷ் ஆகுதுன்னா இது எந்த அளவுக்கு ரீச்சுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அவர் பேசின எல்லா இடத்துலையும் அவர் பேசுகிறதுல ஸ்டேஜில் அவர் 5 நிமிஷம் தான் பேசுகிறாரு, 10 நிமிஷம் தான் பேசுகிறாருன்னு ஏகப்பட்ட பேர் சொல்கிறீங்களே. இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கும் இப்போ இருக்கிற ஜென்ஸ் கிட்ஸுக்கும் அது போதுங்க. பெருசாக 1 மணி நேரம் 2 மணி நேரம் பேசவே தேவையில்லை. 2 நிமிஷம் பேசுகிறாரா, அது மக்கள்கிட்ட புரிகிற மாதிரி தெரிகிற மாதிரி சொல்கிறாரா, அதுதாங்க விஷயம். அதுதாங்க யூத் பொலிட்டிக்ஸ், அதுதான் மக்கள் விரும்புகிற அரசியல். இப்போ இருக்கிற அரசியல் அப்படி தான் இருக்குது. சும்மா மேடையில் ஏறி ஆபாசம் பேசுகிறதும் அவரை அவதூறு பரப்புறதெல்லாம் கிடையவே கிடையாது. மக்களுக்கே அது சொன்னார் பாருங்க, எத்தனை பேருக்கு போய் சேர்ந்துருக்கும். இதை ஃபில்லப் பண்ணுறது எப்படி, யங்ஸ்டர்ஸுக்கு எப்படி இதை கொண்டு போய் சேர்க்கணும், அவங்க என்ன ஃபார்ம் வாங்கணும், இது எல்லாமே தெளிவாக அவர் சொன்னார் பாருங்க. அதாவது இந்த எஸ்ஐஆரோட ஃபுல் ஃபார்ம் முதல் கொண்டு தெளிவாக சொன்னார். இப்போ இருக்கிற துணை முதலமைச்சர் சொன்ன நீங்கள் கேட்டிருப்பீங்க, எஸ்ஐஆரோட ஃபுல் ஃபார்ம் சொல்லுங்கன்னா அவர் அப்படியே முழிக்கிறாரு, ஸ்பெஷல் இன்டென்சிவ் என்னது ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதோட ஃபுல் ஃபார்மே என்னன்னு தெரியாத முதலமைச்சர் இருக்காரு. முதலமைச்சருக்கு அதை எழுதி கொடுத்தா படிக்க தெரியும், அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப தெளிவாக நிறைய விஷயத்த நான் விளக்கியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ நினச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டீங்களா, நீங்கள் என்னென்ன விஷயங்கள் ஃபேஸ் பண்ணீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோவில் எடுத்து சொல்லுவோம். அதாவது இப்போவும் திரும்பவும் சொல்கிறேன், திமுக காரங்க பண்ண வேண்டிய வேலை இது கிடையாது. இதுக்குன்னு ஸ்பெஷல் ஆஃபீஸர்ஸ் போட்டிருக்காங்க, அவங்க முறையாக இதை பண்ணணும். திமுக ஆஃபீஸ்க்குள்ளே உட்காந்துக்கிட்டோம், திமுக நிர்வாகிங்க வீட்டில் உட்காந்துக்கிட்டோம், இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணுறது இதை கொடுக்குறத வேலையை தயவு செஞ்சு நிப்பாட்டிடுங்க, அது சரி கிடையாது. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உஷாராக இருங்க. உங்களோட இந்த ஃபார்ம் கரெக்டாக போய் சேருதான்னு பாருங்கள். இதில் என்னென்ன இனிமேல் நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. ஸோ 2026 விஜய் அவர்கள் ஜெயிக்கக்கூடாதுன்ற ஒரே நோக்கத்தோட திமுக அரசு பயங்கரமாக இறங்கி வேலை செய்யுதுன்றதை சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் கருத்துக்கள் எல்லாமே மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் பற்றி கேட்டிருந்தீங்க. வில்லிவாக்கம் ஜே அஸ்வின், அதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல். நம்ம Roadside Ambanisக்கும் ப்ரொஃபைல் இருக்குது இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லையும். அங்கேயும் நிறைய வீடியோஸ் ரீல்ஸ்லாம் நான் ஷேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நிறைய பேர் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உயிர் உள்ளவரை தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோ சந்திப்போம். உங்கள் டாடா டேக்கர் பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
இடத்துலையும் நீங்கள் போராட்டம் பண்ணியிருக்கீங்க. ஆனால் உங்கள் தலைவர் எந்த இடத்துலையும் போராட்டம் பண்ணலை. இப்போ எல்லா கட்சிகளும் தலைவர் முன்னிலையில் தான் போராட்டம் நடக்கும். அவங்களோட ஒரு இடத்துல பண்ணியிருக்கலான்ற இது இருக்குது எல்லாத்துக்கும்.
ஆமாம், அவருடைய போராட்ட வடிவம் என்பது நேற்று அவர் ஒரே ஒரு 10 நிமிட வீடியோ ஒரு பேராசிரியரை போல எளிமையாக பாமரருக்கும் புரியும்படி அவர் போட்ட காணொலியால தான் இன்னைக்கு என்ன சொல்றாங்க, தேர்தல் ஆணையமே சர்வர் கிராஷ்ன்றாங்க. அத்தனை பேர் போய் தேர்தல் ஆணையத்தினுடைய இணையதளத்தை பார்த்துருக்கிறாங்க. தகவல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த விஷயத்துல வெறும் அரசியல் செய்யாம ஆக்கப்பூர்வமான விஷயங்களை செய்வதற்கான முன்னெடுப்புகளை நம்ம மேற்கொண்டு இருக்கிறோம். இந்தியா முழுக்கவே தலைவர் இந்த விஷயத்தை தொட்டு காணொலி விட்ட பிறகுதான் இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கிறது. அதனால இதுல ஒரு எட்டனதர் அரசியல் என்பதை தாண்டி இதுல வந்து மிக மிக அடிப்படை வாக்குரிமை என்பது ஜனநாயகத்தினுடைய ஆணி வேர். அதை பாதுகாப்பதற்காக அவரால் முடிந்த எல்லா விஷயத்தையும் அவர் ஆணைப்படி அவரின் ஆலோசனைப்படி தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
சார், கிட்டத்தட்ட ஒரு 6.5 கோடி பேர் பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம்னு நேற்று வீடியோலையும் சொன்னாங்க, நீங்க
இப்போ
ஆமா,
மேடையிலையும் சொன்னீங்க. அவர் களத்துக்கு வர வேண்டிய தேவை முன்ன விட எப்பவுமே அதிகமா இருக்குன்றது உங்களுக்கே தெரியும். பட் ஆனா இன்னும் ஏன் வந்து களத்துக்கு வர்றதுக்கு தயக்கம்? இன்னும் அந்த அந்த நிகழ்வுகள் இருந்து நம்ம இன்னும் வெளியே வரலைங்களா? இல்ல இப்படியே இருந்தா இன்னும் எவ்வளவு நாளைக்கு இது தொடங்கும்? ஏன்னா மக்களோட எதிர்பார்ப்பாவும் இருக்குல்ல, தொண்டர்களோட எதிர்பார்ப்பாவும் இருக்குல்ல. இப்ப இங்க கேட்கறப்ப யார் வர்றாங்கன்னு மக்கள் மத்தியிலும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அது என்னைக்குதான் அது உடைப்பீங்க அந்த ஐச?
அண்ணா இப்படி திரும்பிங்க.
மதிப்பிற்குரிய அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு முன்பே கிட்டத்தட்ட 8 கோடி பேர் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் 6 கோடியே 36 லட்சத்தி சொச்சம் பேர் தான் வாக்களிக்க போறாங்கன்னு டிக்ளேர் பண்ணாங்க. அர்ச்சனா பட்நாயக் அவங்க சொன்ன டேட்டால கூட ஃபுல்லாக போய் நான் ஸ்டடி பண்ணி பார்த்தப்ப 29 வயதுக்குட்பட்ட இளம் வாக்காளர்கள் மட்டுமே கிட்டத்தட்ட சற்றொப்ப 1.5 கோடி பேர் இருக்கிறாங்க. அப்போ இது முழுக்க முழுக்க இந்த களம் என்பது, இந்த டேட்டா என்பது புதிதாக வரக்கூடிய நியூ பிளேயர்ஸ், தமிழக வெற்றி கழகம் கூட நான் சொல்ல, டிவிக்குன்னு சொல்லல, இந்த இளைஞர்களினுடைய அன்பை வெல்லக்கூடியவங்க நியூ பிளேயர்ஸ் தான் என்பது இந்த பொலிட்டிக்கல் டயோஸ்பரால இருக்கக்கூடிய அந்த டெக்னிக்கல் விஷயங்களை அறிந்த அரசியல் விமர்சகர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்ப அன்று தொடங்கி அதிதீவிரமாக 25 ஆண்டுகளில் இல்லாத வேகத்தில் இந்த எஸ்ஐஆரை கொண்டு வந்தது ஒன்றிய அரசு என்று சொன்னா, அதற்கு மறைமுகமாக அதை எதிர்ப்பதை போல எதிர்த்துட்டு சட்டமன்றத்தை தீர்மானம் கூட போடாம நாங்க போராட்டம் பண்ணா அதற்கு மறைமுகமாக அந்த ஒன்றிய அரசிற்கு ஒரு நட்புறவாக செயல்படக்கூடியது இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு. அப்ப இதுல வந்து சட்ட சிக்கல் இருக்கு. ஆமா, சட்ட சிக்கலும் இருக்கு. அப்ப மக்கள் கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தணுமா? ஆமா, விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். வெறுமனே இதை நாம வந்து இந்த சதியை மட்டும் நாம இந்த சூழ்ச்சியை மட்டும் சொன்னோம்னா கோபத்துல அதை கிழிச்சு போட்டு கூட